இப்போது சுகர் உள்ள பேஷண்ட்டுங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, தினமும் காலையில் எழுந்து உட்காரும்போதே இந்த இடத்த ப்ரெஷர் கொடுக்கணும். இந்த இடத்த ப்ரெஷர் கொடுக்கணும். கொடுக்கும்போது பெயின் இருக்கும். நீங்கள் நான் ப்ரெஷர் கொடுக்க கொடுக்க நாளடைவில் அந்த பெயின் வந்து இல்லாமல் போகும். கட்டை விரல் வச்சு நீங்கள் ப்ரெஷர் கொடுத்துக்கலாம். இல்லைன்னா இது மாதிரி பேனா வச்சும் ப்ரெஷர் கொடுங்க. இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வர்றதுக்கு முன்னாடியே நம்ம கண்ட்ரோலில் வச்சுக்கணும் அப்படின்னா தயவுசெய்து அனைவருமே உணவு பழக்க வழக்கங்களை மாற்றுங்க. ஸ்பைசிஸ் ஃபுட்டு எடுத்துக்காதீங்க. அதிக காரம் புளிப்பு சம்மந்தமாக உணவுகளை எடுத்துக்காதீங்க. உடற்பயிற்சி செய்யணும். அதற்கு சாப்பிட்ட சாப்பாட்டுக்கு ஏற்றவாறு வேலை இருக்கான்னு பாருங்கள். வேலை இல்லை அப்படின்னா நீங்கள் உடற்பயிற்சி இல்லை அட்லீஸ்ட் வாக்கிங்னாவது போங்க. நலமுடன் வாழ்வோம் நேயர்களுக்கு வணக்கம். சுகர் எப்படி வரும், அதை எப்படி வந்து சரி பண்ண முடியும், அதற்கான அக்குப்ரெஷர் பாயிண்ட் என்ன, உணவு பழக்க வழக்கங்கள் என்ன, வாழ்க்கை அன்றாட வாழ்க்கை முறைகள் என்னங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். இப்போது ஒரு எக்ஸாம்பிள் உங்களுக்கு என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இப்போ சளி சம்மந்தமாக சளிகள் பிடிக்குது, சளி சம்மந்தமாக நோய்கள் வருது அப்படின்னா அது எதை பாதிக்கும் அப்படின்னா நுரையீரலை பாதிக்கும். இப்போது சிறுநீர் பிரச்சனைகள்லாம் வருது, எனக்கு யூரின் போய்கிட்டே இருக்குது, இல்லை போகவே மாட்டேங்குது, இல்லை கல் பிரச்சனை வருதுன்னா அது கிட்னியை பாதிக்கும். ஸோ அந்தந்த ஆர்கனுக்கு தகுந்தாற் போல தான் நமக்கு நோய்கள் வந்துகிட்டு இருக்கும். இப்போ செ செரிமானம் எடுக்க செரிமானம் ஆகலை, பசி எடுக்க மாட்டேங்குது, மோஷன் போகலை அப்படின்னா பெருகுடல் சிறுகுடலில் உள்ள பாதிப்புகளை குறிக்கும். அதே போல் சுகர் எப்படி வருது அப்படின்னா சுகருக்குன்னு தனியாக ஆர்கன்லாம் கிடையாது. நம்ம அதுக்கு வந்துட்டு பேங்க்ரியாஸுங்கிற ஒரு சுரப்பி தான் இருக்குது. சுரப்பி எப்படி இருக்கும் அப்படின்னா அது சின்னதாக ஸ்ப்ளீனுக்கும் இரைப்பைக்கும் நடுவில் இருக்கும். ஸோ அந்த ஸ்ப்ளீன் அந்த பேங்க்ரியாஸோட வேலை என்ன அப்படின்னா நம்ம சாப்பிட்ற சாப்பாடை நான் உயிர் சத்துக்கெல்லாம் மாற்றி நம்ம உடம்புக்கு கொடுக்கும். ஸோ அந்த உயிர் சத்துக்கெல்லாம் மாற்றி கொடுக்கும்போது அது சரியாக அதோட வேலைகளை செய்யலை அப்படின்னா ச சத்துக்களை பிரிக்கும்போது இந்த சுகர்லாம் என்ன பண்ணும், ஸ்டார்ச்சு சுகர்லாம் தனித்தனியாக பிரிக்கும்போது சுகர் வந்து தேங்கி நின்றுக்கும். ஸோ அது சுகர் தேங்கி நிற்கும்போது அது வந்து நாளடைவில் வந்துட்டு அது ஒரு நோயாக மாறுது. ஸோ அதோட சுரப்பிகள் அதோட வேலைகளை அதோட தன்மையான வேலைகளை சரிவர செய்யும்போது நமக்கு நோய்கள் வராமல் பார்த்துக்கலாம். அந்த சுரப்பி மட்டும்தான் நமக்கு நோய் சுகர் நோய் உருவாவதற்கான காரணமாக இருக்குது. இந்த சுகருங்கிறது நமக்கு லைஃப் லாங் பிரச்சனை கிடையாது. இதை வந்து அன்றாட வாழ்க்கை முறையும் உணவு பழக்க வழக்கங்களும் மாற்றும்போது சுகர் வந்திருக்கு அப்படின்னா அந்த பேஷண்ட்டுங்க பயப்பட தேவையில்லை. சுகர் வந்திருக்க பேஷண்ட்டுங்க வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா நான் சொல்ல போகிற வாழ் அன்றாட வாழ்க்கை முறையையும் நீங்கள் கவனத்தில் எடுத்துக்கணும். உணவு பழக்க வழக்கங்களையும் கவனத்தில் எடுத்துகிட்டு அக்குப்ரெஷர் பாயிண்ட்டும் இதெல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு வரணும். அது மட்டும் இல்லாமல் இந்த சுகர் வராமல் இருக்க கண்ட்ரோல்லையும் வச்சுக்கலாம். இந்த பேங்க்ரியாஸ் வந்துட்டு அது ஒரு எண்டோகிரைன் எக்ஸோகிரைன் சுரப்பிகள்லாம் அதில் வந்து சுரக்கும். புரிகிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா அது ஒரு இன்சுலின். ஸோ இன்சுலின் வந்து அதிகமாக சுரந்தாலும் நமக்கு சுகர் வரும், குறைவாக சுரந்தாலும் சுகர் வரும். அது நார்மலாக சுரக்கணும், அதுதான் நமக்கு வந்து பெட்ரு. நமக்கு வந்துட்டு சுகர் வர்றதுக்கான வாய்ப்புகள் இல்லாமல் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த பேங்க்ரியாஸை கரெக்டாக நம்ம ஒர்க் பண்ண வைக்கணும் அப்படின்னா கரெக்டாக நம்ம சாப்பிடணும், டைமுக்கு சாப்பிடணும். செரிமான காலை உணவு செரிமானம் ஆன பிறகு தான் மதிய உணவு எடுத்துக்கணும். எதையுமே பசித்த பிறகு தான் நீங்கள் சாப்பிடணும். உடற்பயிற்சி கரெக்டாக இருக்கணும். மன அழுத்தங்களை தவிர்க்கணும். டென்ஷன் ஆகக்கூடாது. நேரத்துக்கு தூங்கணும். காலையில் காலை உணவு, மதியான உணவு, காலை உணவு வந்து பதினோரு மணிக்கும் மதிய உணவை வந்து நாலு மணிக்கெல்லாம் எடுக்கக்கூடாது. காலை உணவு ஒன்பது பத்துக்குள்ளே சாப்பிட்றணும். மதிய உணவு வந்துட்டு ஒரு மணிலேருந்து ரெண்டு மணிக்குள்ளே சாப்பிட்றணும். இரவு உணவு வந்து ஏழு ஏழு மணிலேருந்து எட்டு மணிக்குள்ளே சாப்பிட்டுட்டு நீங்கள் அதுக்கு பிறகு ஒரு டூ ஹவர்ஸ் கழித்து தூங்க போகும்போது தான் உங்களுக்கு தூக்கம் நார்மலாக ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். நீங்கள் ரெஸ்ட்டு, அதாவது பிரெயினுக்கும் நல்லா ரெஸ்ட்டு கொடுத்து நீங்கள் தூங்கலாம். ஸோ இந்த மாதிரி அன்றாட நம்மளுடைய வாழ்க்கை முறைகளை மாற்றும்போது சுகரை வந்து நம்ம கண்ட்ரோல்லையும் வச்சுக்கலாம். வந்தவங்க வந்துட்டு சுகர் வந்தவங்க சுகர் நோயிலேருந்து விடுபடலாம். சுகருங்கிறது வந்துட்டு அது வந்து நோயே கிடையாது, அது ஒரு இன்சுலின் குறைபாடு தான். அந்த இன்சுலின் குறைபாடை நம்ம சரியாக சரிவர பண்ணும்போது என்ன ஆகும், நமக்கு சுகர் நோயிலேருந்து நம்மளை தவிர்த்துக்கலாம். ஏன் சுகருக்கு நான் இவ்வளோ எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்குறேன் அப்படின்னா, சுகர் நோய் வந்துச்சு அப்படின்னாவே அடுத்தடுத்து ஒவ்வொரு நோய்களும் நமக்கு தானாகவே வர ஆரம்பிக்கும். சுகர் வந்தது அப்படின்னா அடுத்து ப்ரெஷர் வரும், அடுத்து ஹார்ட் அட்டாக் வரும், அடுத்து வந்துட்டு பக்கவாத சம்மந்தமாக பிரச்சனைகள் வரும், கிட்னி ப்ராப்ளங்கள் வரும், கல் சம்மந்தமாக வரும். சொல்லப்போனால் பேங்க்ரியாஸ் வந்து அதோட வேலைகளை குறைக்கும் போது பேங்க்ரியாஸ்லேயே கல் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதெல்லாம் அது வந்து கடைசி ஸ்டேஜுக்கு அந்த சுகர் பேஷண்ட்டுக்கு வரும். ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வர்றதுக்கு முன்னாடியே நம்ம கண்ட்ரோலில் வச்சுக்கணும் அப்படின்னா தயவுசெய்து அனைவருமே உணவு பழக்க வழக்கங்களை மாற்றுங்க. ஸ்பைசிஸ் ஃபுட்டு எடுத்துக்காதீங்க. அதிக காரம் புளிப்பு சம்மந்தமாக உணவுகளை எடுத்துக்காதீங்க. உடற்பயிற்சி செய்யணும். அதற்கு சாப்பிட்ட சாப்பாட்டுக்கு ஏற்றவாறு வேலை இருக்கான்னு பாருங்கள். வேலை இல்லை அப்படின்னா நீங்கள் உடற்பயிற்சி இல்லை அட்லீஸ்ட் வாக்கிங்னாவது போங்க. இப்போ சுகருக்கான அக்குப்ரெஷர் பாயிண்ட்ஸ் என்னங்கிறத நான் உங்களுக்கு சுஜோக் தெரப்பி மூலமாக உங்களுக்கு எந்த இடங்கிறத காட்டுறேன். அது தினமும் நீங்கள் இரண்டு முறையும், அதாவது காலை மாலை இரண்டு நேரமுமே ஃபைவ் மினிட்ஸ் வந்து நீங்கள் ப்ரெஷர் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். நீங்கள் கையிலையும் கொடுக்கலாம், இல்லை கூர்மையான பென் வச்சும் நீங்கள் கொடுக்கலாம். அது எங்கே இருக்குங்கிறத நான் காமிக்கிறேன் பாருங்கள். இப்போது சுகர் உள்ள பேஷண்ட்டுங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, தினமும் காலையில் எழுந்து உட்காரும்போதே இந்த இடத்த ப்ரெஷர் கொடுக்கணும். இந்த இடத்த ப்ரெஷர் கொடுக்கணும். கொடுக்கும்போது பெயின் இருக்கும். நீங்கள் நான் ப்ரெஷர் கொடுக்க கொடுக்க நாளடைவில் அந்த பெயின் வந்து இல்லாமல் போகும்.
கட்டை விரல் வச்சு நீங்கள் ப்ரெஷர் கொடுத்துக்கலாம், இல்லைன்னா இது மாதிரி பேனா வச்சும் ப்ரெஷர் கொடுங்க. ஸோ இந்த அக்குப்ரெஷர் பாயிண்ட்டு இது ஒன்று போதும். அது இல்லாமல் நம்ம உடம்ப வந்து அதிகம் வந்து சூடுபடுத்தவும் கூடாது, அதிக குளிர்ச்சிப்படுத்தவும் கூடாது, நார்மலாக வச்சுக்கோங்க. அதிக ஹீட்டாக இருந்தால் என்ன பண்ணணும் அப்படின்னா, வாரத்தில் இரண்டு முறை எண்ணெய் தேய்ச்சி குளிங்க. குளிர்ச்சியான பொருள்கள் தயிர் மோர்லாம் சாப்பாட்டில் எடுத்துக்கோங்க, இளநீர் சாப்பிடுங்க. அதிகமாக குளிர்ச்சியாக இருக்குது அப்படின்னா என்ன பண்ணணும்னா, குளிர்ச்சி தரக்கூடிய உணவு முறைகளை கொஞ்சம் தவிர்த்துக்குங்க. காரம் புளிப்பு அதிகம் எடுத்துக்காதீங்க. நேரத்திற்கு தூங்கணும், நே கண்ணு முழிச்சும் இருக்கக்கூடாது. அதே போல் முடிஞ்ச வரைக்கும் குஷன் சீட்டு, பிளாஸ்டிக் சேரு இதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. இது இல்லாமல் நீங்கள் வந்து தினமும் காலையில் குளிக்கும்போது எம்டி ஸ்டொமக்கில் ஒரு பய கண் கழுவும் பயிற்சின்னு ஒன்று இருக்கும், அதை பண்ணுங்கள். அது பண்ணும்போதும் உங்களுக்கு சுகரு, பிபி, கண் பார்வை சம்மந்தமாக இருக்கிறது, சைனஸ் ப்ராப்ளம் எல்லாமே வந்து இந்த பயிற்சி மூலமாக உங்களுக்கு சரியாகும். என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு குளிக்கிறதுக்கு முன்னாடி டப்பில் தண்ணி வச்சுக்கோங்க. அதில் நம்ம ஃபேஸை வந்துட்டு உள்ளே காட்டுங்க. ஆல்ரெடி நம்ம எல்லோரும் செய்ய வேண்டியது கண்ணை மட்டும் தான் முழிச்சு எடுப்போம். கண்ணை மட்டும் முழிச்சிட்டு ஒரு ரெண்டு செகண்டு தண்ணிக்குள்ளே வச்சுருப்போம், வெளியில் வந்து எடுத்துருவோம். அதே போல் இப்போயும் கண்ணை மட்டும் தண்ணிக்குள்ளே வைக்கணும். அதே போல் நாக்கையும் நீட்டணும். நாக்கை நீட்டும் போது என்ன ஆகுனா, அந்த நாக்குலேயும் நம்மளோட உறுப்புகள் எல்லாம் இருக்குங்கிறது நம்மளோட சயின்ஸ் மூலமாகவும் நிரூபிக்கப்பட்டிருக்கு. ஸோ அந்த நாக்குகளை நீங்கள் வெளில நீட்டும் போது உள்ளே இருக்க உறுப்புகள் எல்லாமே நார்மல் ஹீட்டாக இருந்தாலும் அதிக குளிர்ச்சியாக இருந்தாலும் நார்மலுக்கு வரும். ஸோ ரெண்டு செகண்ட் மூணு செகண்ட் தொடர்ந்து ஏழு செவன் டைம்ஸ் டென் டைம்ஸ் பண்ணலாம். எடுத்தோன்னும் செவன் டைம்ஸ் டென் டைம்ஸ் பண்ண வேண்டாம், டூ டைம்ஸ் பண்ணுங்கள், அப்புறம் த்ரீ டைம்ஸ் பண்ணுங்க. காலையில் மட்டும்தான் பண்ணணும், எம்டி ஸ்டொமக்கில் மட்டும்தான் பண்ணணும், சாப்பிட்ட பிறகு பண்ணக்கூடாது. அதே போல் கண் ஆப்ரேஷன் பண்ணியிருக்கோங்க, இல்லை லென்ஸு வச்சுருக்கோங்க, இவங்கெல்லாம் வந்துட்டு இந்த பயிற்சி பண்ணக்கூடாது. கண்ணில் எந்த ஆப்ரேஷனும் இல்லை, நாங்கள் லென்ஸ் எதுவும் வைக்கலை அப்படின்னா தாராளமாக இந்த பயிற்சி பண்ணுங்கள். இந்த பயிற்சி பண்ணும்போது உங்களுக்கு பேங்க்ரியாஸ் வந்துட்டு என்ன ஆகும் அப்படின்னா அதோடய வேலைகளை ஆட்டோமேட்டிக்காக பண்ண ஆரம்பிக்கும். அது ஆட்டோமேட்டிக்காக பண்ண ஆரம்பிச்சிட்டாவே உங்களுக்கு சுகருங்கிற நோய் வந்துட்டு வராமே இருக்கும். சுகருங்கிறது நோய் அல்ல, அது ஒரு இன்சுலின் குறைபாடு மட்டுமே. அந்த இன்சுலின் குறைபாடை நம்ம சரிவர பண்ணும்போது, அதை இன்சுலினை சரியாக சுரக்க வைக்கும்போது சுகர் நோயிலேருந்து நம்மளை காப்பாற்றிக்கலாம். இதில் எதுவும் உங்களுக்கு டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா என்னை தொடர்பு கொண்டு டவுட்டு கேளுங்க. நன்றி, வணக்கம்.